Sri குருப்யோ நமக. Guru பிரம்மா Guru விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். மகாஸ்வாமி புராணங்களை பற்றி சொல்கிறார். நமக்கெல்லாம் புராணங்களை பற்றி தெரியும். நிறைய புராணங்கள் இருக்கின்றன. புராணம் என்று சொல்லும்போதே முற்காலத்தில் நடந்தது என்றுதான் அதற்கு அர்த்தம். புரா என்றால் பழைய, புராதனம் என்று சொல்கிறோம் இல்லையா? அதை போல புராணம் என்கிற போது பழங்காலத்தில் நடந்தது என்று பொருள். பதினெட்டு மகா புராணங்கள் இருக்கின்றன. அவை தவிர இன்னும் சில சிறிய சிறிய புராணங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் கணக்கு சொல்கிறோம். ஆனால் என்னதான் பழங்காலத்தில் நடந்தது என்று சொன்னாலும் சில நேரங்களில் இந்த புராண கதைகளை கேட்கும்போது ஒரு சில சந்தேகங்கள் நமக்கு தோன்றுகின்றன. பதினெட்டு புராணங்களையும் கொஞ்சம் வகைப்படுத்தி பார்த்தால் ஒரு சில புராணங்கள் சைவ பரமாக இருக்கும். சிவபுராணம், ஸ்காந்த மகாபுராணம் இவையெல்லாம் சிவனை பற்றிய கதைகளை, சிவபெருமானை பற்றிய கதைகளை, சிவனுடைய திருவிளையாடல்களை சொல்பவனவாக இருக்கும். இன்னும் சில புராணங்கள் விஷ்ணு பரமாக இருக்கும். திருமாலை பற்றிய கதைகள், கிருஷ்ணனை பற்றிய கதைகள், ராமனை பற்றிய கதைகள், கபில முனிவரை பற்றிய கதைகள் இவையெல்லாம் வரும். இன்னும் சில புராணங்கள் சாக்த புராணங்கள், அம்பிகையை பற்றி நிறைய சொல்லும். ஆனால் ஒன்றுக்கொன்று பார்த்தால் சில நேரங்களில் ஏதோ ஒரு முரண்பாடு கண்ணுக்குப்படும். அது என்ன முரண்பாடு? சிவனை பற்றிய கதைகளில் விஷ்ணு வந்து சிவனிடத்தில் தோற்று போனது போலவும், சிவனை வணங்கியது போலவும், சிவன்தான் விஷ்ணுவுக்கு சுதர்சன சக்கரத்தையே கொடுத்தார் என்பது போலவும் இருக்கும். விஷ்ணு பரமாக இருக்கிற புராணங்களை எடுத்து பார்த்தால் விஷ்ணுவிடத்திலே சிவபெருமான் தோற்று போனார் என்று இருக்கும். இந்த கதைகளை படிக்கும்போது சில நேரங்களில் நமக்கு சந்தேகங்கள் வரும். அது எப்படி ஒரு சுவாமி இன்னொரு சுவாமியிடத்தில் தோற்று போக முடியும் என்று.
மகாஸ்வாமி இதற்கான விளக்கத்தை நமக்கு தருகிறார். இந்த கதைகளெல்லாம் முன்னாலே நடந்தவைதாம். இவை ஏதோ யாரோ இட்டுக்கட்டிய கதைகள் இல்லை. ஆனால் அப்படி நடந்த கதைகளில் கூட வேண்டுமென்றே சுவாமி சில திருவிளையாடல்களை செய்கிறார். இப்படி பார்க்கலாம். நம்முடைய வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு எதையோ ஒன்றை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுக்கும் போது அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு, நான் இப்படி கேட்கிறேன், அதற்கு நீ இப்படி பதில் சொல் என்று லேசாக நடிப்பார்கள் இல்லையா? அதை போலத்தான் தெய்வமும் நமக்காக சில கதைகளை, சில நிகழ்ச்சிகளை அப்படி நடத்தி காட்டுகிறது. இதற்கு இரண்டு காரணங்கள் முக்கியமானவை என்பதுதான் பெரிய பெரியவா நமக்கு காட்டக்கூடியவை. ஒரு காரணம், சண்டையில் தோற்று போகிறார்கள். எதற்காக? சிவனை வழிபடக்கூடியவர்கள், சிவன்தான் தன்னுடைய இஷ்ட தெய்வம் என்று எண்ணக்கூடியவர்கள் முழு நம்பிக்கையை அந்த சிவன் மீது வைக்க வேண்டும். விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்கள், விஷ்ணுதான் தன்னுடைய இஷ்ட தெய்வம் என்பவர்கள் முழுக்க முழுக்க தங்களுடைய நம்பிக்கையை அந்த விஷ்ணுவின் மீது வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் குறைவு இருக்கக்கூடாது, குந்தகம் இருக்கக்கூடாது. இதை எப்படி செய்வது? இதை போல சில கதைகளில் சிவனிடத்தில் திருமால் தோற்றுப்போனார் என்று சொன்னால் சிவனை வழிபடக்கூடியவர்கள் ஆஹா, சிவன்தான் பரம்பொருள், முழு முதல் கடவுள் என்று தங்களுடைய முழுமையான நம்பிக்கையை அங்கே வைப்பார்கள். அதே போலத்தான் சக்தியிடத்திலே சிவனும் திருமாலும் தோற்றுப்போனார்கள் என்று கதையை வைத்தால் அந்த கதையிலே ஏகாகிரமாக, அதாவது முழுக்க முழுக்க முனைப்போடு ஈடுபடக்கூடியவர்கள் அந்த பராசக்தி தான் உயர்ந்தவள் என்று தங்கள் இஷ்ட தெய்வத்தை முழுமையாக நம்புவார்கள். இதற்கு இன்னொரு காரணமும் சொல்கிறார். சில கதைகளில் திருமால் சிவனை வழிபட்டது போல இருக்கிறது. இது எதற்காக? ஒரு கதையை எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். பெரிய பெரியவாளே எடுத்துக்காட்டாக காட்டுகிற ஒரு கதை. திருவீழிமிழலை என்று ஒரு திருத்தலம் இருக்கிறது. இந்த திருத்தலத்தில் இருக்கிற சிவபெருமானுக்கு வீழிநாதர் என்றே பெயர். வீழி என்பது விழி என்பதனுடைய நீட்டம். இங்கே இருக்கிற கதை என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு சிவனை வணங்க வேண்டும் என்று விஷ்ணு சங்கல்பித்துக் கொண்டார்.
அதே போல ஆயிரம் தாமரை மலர்களை ஒவ்வொரு நாளும் அன்றலர்ந்த நாள் மலர்களை கொண்டு சிவபெருமானை வழிபட்டார். ஆனால் ஒரு நாள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மலர்கள் கிடைத்து விட்டன, ஒரு மலர் குறைந்தது. என்னென்னமோ செய்து பார்த்தார். இங்கே தேடினார், அங்கே தேடினார், இப்படி தேடினார், அப்படி தேடினார், கிடைக்கவில்லை. அதற்காக பூஜையை நிறுத்தலாமா? பக்தி என்பது என்ன? முழுமையாக இருக்க வேண்டும் இல்லையா? என்ன சிக்கல் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த பக்தியில் தளர்வு இருக்கக்கூடாது. சிக்கல் வராமல் இருக்குமா? கஷ்டம் வராமல் இருக்குமா? வாழ்க்கை என்றால் சிக்கலும் வரும், கஷ்டமும் வரும். ஆனால் பக்தியில் தளர்வு இருக்கக்கூடாது. உடனே விஷ்ணு என்ன செய்தார்? அவருக்கே தடங்கல் வந்தது, ஒரு தாமரை மலர் குறைந்தது. விஷ்ணு என்ன செய்தார்? தன்னுடைய கண்ணையே எடுத்து அங்கே ஈடாக வைத்து விட்டார். தாமரை கண்ணான்தானே, கண்ணே தாமரை போல இருக்கிறது, இந்த தாமரையை தருகிறேன் என்று வைத்து விட்டார். ஆயிரம் மலர்கள் கிடைத்து விட்டன. விழியையே அர்ப்பணிக்க பெற்றவர் என்பதனால்தான் இந்த சுவாமிக்கு, இந்த சிவனாருக்கு வீழிநாதர் என்று பெயர். சரி, இந்த கதை திருமால் குறைவு என்றோ சிவன் உயர்வு என்றோ காட்டுகிறதா? இல்லை, இல்லை. மகாசுவாமி எவ்வளவு அழகாக இதை சொல்கிறார். இவர் குறைவு, அவர் உயர்வு இல்லை. எப்படி பக்தி செய்ய வேண்டும் என்று நமக்கு காட்டுவதற்கு அங்கே பெருமாளே ரோல் மாடலாக இருந்து காட்டுகிறார். அவரே ரோல் மாடலாக இருக்கிறார். அதை எப்படி சொல்கிறார் பாருங்கள் மகாசுவாமி. அவருடைய வார்த்தைகளிலேயே அது எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஜனங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதுதான் லோகத்தில் பக்தி விருத்தியாக வேண்டும். இதற்காக பகவானே வழிகாட்ட வேண்டும். அதற்காகத்தான் சில க்ஷேத்திரங்களில் விஷ்ணுவே பக்தனாக இருந்து கொண்டு ஈஸ்வரனுக்கு பூஜை செய்கிறார். அப்படியானால் இந்த புராண கதைகள் நமக்கு வாழ்வியலை காட்டுகின்றன. எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக, நமக்கு இதை காட்டுவதற்காக சில இடங்களில் சிவன் குறைந்து கொண்டது போல காட்டுகிறாராம். இன்னொரு சில இடங்களில் திருமால் தான் குறைந்து கொண்டது போல காட்டுகிறாராம். பராசக்தியாக இருக்கிற அம்பிகை தானே ஒரு நல்ல தர்ம பத்தினியாக இருந்து சிவனாருக்கு தொண்டு செய்வது போலவும் காட்டுகிறாளாம். கடவுளே இப்படியெல்லாம் நமக்கு வழிகாட்டுகிறார்கள் என்பதை எவ்வளவு அழகாக நமக்கு குருவாக இருந்து நடமாடும் தெய்வமாக இருந்து பெரிய பெரியவா காட்டுகிறார். பெரிய பெரியவா காட்டுகிற பாதையில் நடந்தால் எல்லோருக்கும் நன்மை கிட்டும் தானே.